Villupuram மாவட்டம் திண்டிவனம் அடுத்து தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் சித்திரை மாத சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு 108 சங்காபிஷேகமும் யாகசாலை வேள்வியும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வந்து அந்த கலச நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என் சகுந்தலா அம்மாள், பரம்பரை அறங்காவலர் என் மணிகண்டன் அறங்காவலரின் அதிகாரம் பெற்று முகவர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேட்டை ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புதுமாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு 21/4/2024 செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு திருவிழா காப்பு கட்டி கம்பம் நடும் நிகழ்வுடன் மிக விமர்சையாக நடைபெற்றது. 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை முதல் பக்தர்கள் புனித நீர், பால், மஞ்சள் நீர் ஊற்றியும் வணங்கினர். பின்னர் மூலவர் உற்சவர் புதுமாரியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், சந்தனம், குங்குமம் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள புனித கம்பத்திற்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் உற்சவர் புது மாரியம்மன் சேஷ வாகனத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு பேட்டை பகுதியில் திருவீதி உலா மேளதாளத்துடன் மிக விமர்சையாக நடைபெற்றன. 29ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை வடிசோறு அக்னிச்சட்டி நிகழ்வும், 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூமிதித்தல் நிகழ்வும், மே 1ஆம் தேதி பொங்கல், மாவிளக்கு, கிடா வெட்டுதல், அலகு போடுதல், அக்னிச்சட்டி எடுத்தல் நிகழ்வும், மே 2ஆம் தேதி கம்பம் காவிரி ஆற்றுக்கு செல்லும் நிகழ்வும், மே 3ஆம் தேதி மஞ்சள் நீராட்டுடன் திருவிழா நிறைவு பெறுகின்றன. கோவில் நிர்வாகத்தினர் விழா ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேட்டை ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புதுமாரியம்மன் ஆலயத்தில் உள்ள ஆஞ்சநேயருக்கு புதிதாக செய்யப்பட்ட வெள்ளிக்கவசம் சித்திரை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு பல வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பின் சிறப்பு அலங்காரமாக வெள்ளிக்கவசம் சார்த்தப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் படிப்பாதை, மின்னிழுவை ரயில், ரோப்கார் சேவை மூலமாக மலைக்கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் ரோப்கார் சேவை மாதத்திற்கு ஒரு நாளும் ஆண்டிற்கு ஒரு மாதமும் பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்பட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். இந்த நிலையில் ரோப்கார் சேவை இன்று ஒரு நாள் நிறுத்தப்பட்டு புதிய கம்பிவடம் பொருத்தப்படும். மேல் ரோப்கார் நிலையத்தில் சாஃப்டுகள் மற்றும் பெட்டிகளுக்கு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கற்களை வைத்து சோதனை ஓட்டம் நடைபெறும். மேலும் பக்தர்கள் படிப்பாதை, மின்னிழுவை ரயிலை பக்தர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கோவில் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் பட்டவர்த்தி அடுத்த இளந்தோப்பு கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீதலா மகா மாரியம்மன் ஆலயம். மிக பழமையான இந்த ஆலயம் மகா கும்பாபிஷேகம் இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர்க்கடங்களை வைத்து வேத விற்பனர்களால் 2 கால யாக பூஜை நடத்தப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்றது. பின் மேலத்தாளம் வான வேடிக்கை முழங்க வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓதி புனித நீர்க்கடங்களை தலையில் தூக்கி சென்று விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கில் பக்தர்களும் கிராம மக்களும் கூடி கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தனர்.
சித்திரை மாதத்தில் பல்வேறு உள்ளூர் தெய்வங்களின் சிறப்பு திருவிழா பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரூர் ராயனூர் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு சுவாமி கரகம் பாலிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயத்திலிருந்து பூசாரி மற்றும் ஊர் மக்கள் சுவாமி கிணற்றுக்கு சென்ற பிறகு அங்கு சுவாமி கரகம் பாலிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வானவேடிக்கை முழங்க தாரை தப்பட்டைகளுடன் கோவில் பூசாரி அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் கரகத்தை தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலயம் குடிபுகுந்தது. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த தேங்காய், பழம் பிரசாத வழிபாடு நடைபெற்ற பிறகு சித்திரை மாத திருவிழா சிறப்பாக துவங்கியது. தொடர்ந்து 3 நாள் திருவிழா சிறப்பாக நடைபெறவுள்ளது. திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் சித்திரை மாத பிரம்மோற்சவ உற்சவத்தில் 7ஆம் நாள் தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் தேர் உற்சவத்தில் ராஜ அலங்காரத்தில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் பரமபத வாசல் கொண்ட திருத்தலமான ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கோவில் நகரம் என அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் பல்வேறு திவ்ய தேசங்களும் மற்றும் பரிகார ஸ்தலங்களும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் இத்திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த 5 வருடங்களாக நடைபெறாத நிலையில் தற்போது மகா கும்பாபிஷேகத்திற்கு பிறகு இந்த வருடம் நடைபெறுகிறது. கடந்த வாரம் கோவிலில் சித்திரை மாத பெருவிழா பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் உற்சவர் மலர் அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருள உள்ளனர். உற்சவத்தின் 7ஆம் நாளான இன்று காலை அஷ்டபுஜ பெருமாள் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு நீல நிற பட்டு உடுத்தி திரு ஆபரணங்கள் அணிந்து ராஜ அலங்காரத்தில் தேர் உற்சவத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். டி.கே. நம்பி தெரு, செட்டி தெரு, வரதராஜ பெருமாள் கோவில் மாடவீதி வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வழியெங்கும் பக்தர்கள் தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் உற்சவ விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். இவ்விழா அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழா நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கண்ணுடைய நாயகி அம்மன் கோவிலில் இருந்து பால்குடம் காவடிகள் எடுத்து மங்கள வாத்தியங்களுடன் நகர்வலம் வந்தனர். தொடர்ந்து கோவிலை அடைந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள லாடனேந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா தொடர்ச்சியாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இக்கோவில் கும்பாபிஷேக விழா தொடர்ந்து மண்டல பூஜை விழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக மூலவர் ஸ்ரீ வீரமா காளியம்மனுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்று வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டன. பின்னர் அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வீரமா காளியம்மனை வழிபட்டனர். தஞ்சாவூர் மகர்நோம்பு சாவடி கிருஷ்ணன் கோவில் 3வது தெருவில் அமைந்திருக்கும் சௌராஷ்டிரா சன்மார்க்க சபையில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தேனி ஸ்ரீராமர் பஜனை மடத்தில் இன்று 108வது ஆண்டு ஸ்ரீ ராமநவமி மகோத்சவ விழா 17ஆம் தேதி புதன்கிழமை ஸ்ரீராம ஜனன ஆராதனையும் அன்று முதல் 9 நாட்கள் வரை திவ்ய நாம பஜனை, இரவு ராம அவதாரம், நாம சங்கீர்த்தனம், ராமானுஜர் ரசித்த ராமாயண ரகசியம் என்னும் தலைப்பில் தினமும் சொற்பொழிவு, ஆன்மீக இன்னிசை கச்சேரி நடைபெற்று இதனைத் தொடர்ந்து முக்கிய விழாவான இன்று காலை சீதா கல்யாண வைபவமும் நடைபெற்றது. இவ்விழாவில் ஸ்ரீராமபிரான் அருளை பெற திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவை ஆண்டுதோறும் சௌராஷ்டிரா சன்மார்க்க சபை கமிட்டியாளர்கள் செய்து வருகின்றனர்.
அதாவது கல்யாண கோலத்திலே சீதாராமருக்கு.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பெலாக்குப்பம் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வரசித்தி விநாயகருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
சமர்ப்பயாமி. ரக்ஷாந்தா கட்டாந்தே கபலாநாகவிரணிமாசுதா. ஓம் கந்தத்வாராந்திரா தக்ஷாணத்ய வசாங்கரஸ்னே ஏஸ்வரேண சர்வபதமே ஆபசஜந்த சித்தமே ஜகை சாஜ்யமதேன் ஆதித்யவர்ணே சமுதஜத வனஸ்பதி தவ உச்சதபிரேதமோகேம் தமோக ஜாதவேதலக்னே அனுபகமனேன் யஸ்யாங்கிருதயாமதசாம் கஷ்டாந்தரோஷம் ஜெகதே அந்தசாஜ்யமதேன் சக்தி பாஞ்சாத்மஜ சனி ராஷ்டிரேஷு.
108 வைணவ ஸ்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றப்படுவதுமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் விரும்பன் திருநாள் எனப்படும் சித்திரை தேர் உற்சவம் 11 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை தேர் உற்சவம் நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கொடியேற்ற மண்டபத்திற்கு வந்து சேர மேஷ லக்கணத்தில் தங்க கொடிமரத்தில் கொடியேற்ற வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தினசரி பல்வேறு வாகனங்களில் நம்பெருமாள் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் 9ஆம் திருநாளான வருகிற மே 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் நம்பெருமாள் உபய நாச்சியார்களுடன் எழுந்தருள திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். தை மற்றும் பங்குனி ஆகிய இரு தேரோட்டங்களில் நம்பெருமாள் மட்டும் எழுந்தருள்வார். ஆனால் சித்திரை தேரோட்டத்தில் மட்டுமே உபயநாச்சியார்களுடன் காட்சியளிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள ஆலங்குடியில் உலக பிரசித்தி பெற்ற ஆபத்தாகேஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் குரு பகவான் சுவாமிக்கென்று தனி சன்னதி உள்ளது. ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக இந்த கோவிலில் நடைபெறும். ஆலங்குடி மட்டுமல்லாது தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குரு பகவானை தரிசிக்க வருவார்கள். அந்த வகையில் வரும் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது. குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்கிறார். அப்போது மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். மேலும் பரிகார ராசிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம். வரும் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மற்றும் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை லட்சார்ச்சனை நடைபெறும். குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவில் நிர்வாகம் சார்பில் நீண்ட தகரத்தால் ஆன பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக கம்புகளால் ஆன தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் சுகாதாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்து தருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அடுத்த டி மணல்மேடு ஊராட்சி காடுவெட்டி இரவணியன் கோட்டம் கிராமத்தில் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் சித்திரை பால்குடம் மற்றும் பூக்கரகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ ஐயா, ஸ்ரீ வீரனார், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பேச்சாயி அம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பூக்கரகம் எடுத்து சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.